Sports சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட். ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை கம்ப்ளீட்டாக வந்து டெலீட் பண்ணிட்டு இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேற்று ரிலீஸ் ஆன ஒரு ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு லான்ச் எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ மாதிரியே வந்து இல்லாமல் இருந்தது. ஏன்னா Vijay Sethupathi வந்து கமல் சாரை ஹோஸ்ட் பண்ணுறார், ரீப்ளேஸ் பண்ணுறார் அப்படிங்கும்போது வந்து ஒரு பெரிய ஒரு பில்டப் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக ரொம்ப நார்மலாக இருந்தது. அதே மாதிரி விஜய் சேதுபதியோட லுக்கை பற்றி பயங்கரமான ஒரு கமெண்ட்ஸும் வந்து வந்தது. ஸோ அதனால் உடனே அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ டெலீட் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ திரும்பவும் வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதிக்கு ஒரு செம்மையான ஒரு மாஸ் இன்ட்ரோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ப்ரோமோ தான் இந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் வந்து நேற்று அந்த ஒரு ப்ரோமோவில் வந்து டைலாக்கே தான் வந்து இப்போ ஒன்ஸ் அகெயின் வந்து வருது. ஸோ புது ஹாலும் ரெடி, புது வீடும் ரெடி, புது ஹோஸ்ட் நானும் ரெடி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு லுக்கில் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து தெரிகிறார் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இருந்தாலும் வந்து அவருக்கு ஏன் இந்த மாதிரி இருக்கார் அப்படின்னா வந்து அவர் ஃபர்ஸ்ட்டு சைன் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் படத்தில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அதனால் என்னோடய கெட்டப் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். ஸோ எல்லாத்துக்கும் ஓகே சொன்னனால தான் வந்து இப்போது அவங்க சைன் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதனால தான் வந்து Vijay Sethupathi அவர்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்மளுக்கு தெரியலாம். ஏன்னா எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா வந்து விஜய் சேதுபதிக்கு மீசை தாடி இருந்தால் தான் செம கெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் இருந்தால் செம கெத்தாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு படத்தோட கமிட்மெண்ட்காக அவர் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ இதுதான் வந்து அப்டேட்டு. ஸோ இதுதான் இப்போ இந்த ப்ரோமோவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்து பதினெட்டு பேர் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்களா. பதினஞ்சு பேர் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் அந்த மூணு பேர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே வந்து நான் ஃபுல் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போ வேணால் நம்ம சேனல் அப்டேட் வந்து நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்க்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.